சங்கீதம் 14. பரலோகத்திலிருக்கிற கர்த்தராகிய பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. பரலோகத்தில் இருந்து மனுபுத்தரை பார்க்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. தேவனை தேடுகிற உணர்வுடன் உண்டோ என்று பார்க்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. எல்லோரும் வழி விலகினாலும் நானே வழி என்று என்னை நடத்துகிற இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. எல்லாரும் ஏகமாய் கெட்டுப்போனாலும் எனக்கு நித்திய ஜீவனை தர வந்த இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. நன்மை செய்கிறவன் ஒருவனாகி இல்லை என்றாலும் எனக்காக நன்மையாக வந்த நாசரேத்துள்ள இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனுடைய அடைக்கலமாக இருக்கிற கர்த்தராகிய ஆவியானவரே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சீயோனில் இருந்து இஸ்ரவேலுக்கு ரட்சிப்பு அனுப்புகிற ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். தம்முடைய ஜனத்தின் சிறையிருப்பை திருப்புகிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. தம்முடைய ஜனமாகிய யாக்கோபுக்கு களிப்பை உண்டாக்குற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சி உண்டாக்குற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. தேவன் இல்லை என்று சொல்லுகிற மதிகெட்டவனாக நான் இல்லாதனாலே தெய்வமே உம்மை நான் பணிந்து கொள்ளுகிறேன். அருவருப்பான கிரியைகள் செய்து வருகிற மதிகெட்டவனாக நான் இல்லாதனாலே தெய்வமே உம்மை தொழுது கொள்ளுகிறேன். அறிவில்லாத அக்கிரமக்காரர் ஒருவனாக நான் இல்லாதனாலே தெய்வமே உம்மை நமஸ்கரிக்கிறேன். ஆமேன்.